பழனி கோவில் பஞ்சாமிர்தம் தயாரிக்கும் கூடத்தில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி ஆய்வு. தேவஸ்தான பஞ்சாமிர்த கடைகள் அடைக்கப்பட்டன. திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலில் கடந்த சில நாட்களாக பஞ்சாமிர்தம் காலாவதி தேதி முடிந்து விற்பனை செய்யப்படுவதாகவும், கோவில் சார்பில் விற்கப்படும் லட்டு, அதிரசம், முறுக்கு போன்ற பிரசாதங்கள் தயாரிப்பு மற்றும் காலாவதி தேதி குறிப்பிடாமல் விற்பனை செய்யப்பட்டதால் பூசணம் பிடித்து எண்ணெய் சிக்கு வாடை அடித்தும் இருந்ததாக பக்தர்கள் குற்றம் சாட்டி இருந்த நிலையில் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி கலைவாணி தலைமையில் ஏழுக்கும் மேற்பட்டோர் பஞ்சாமிர்த தயாரிப்பு கூடத்தில் ஆய்வு மேற்கொண்டு சில பிரசாதங்களை ஆய்வுக்கு எடுத்துச் சென்று முடிவு இன்னும் வரவில்லை. கோவில் நிர்வாகம் அறங்காவலர் குழு சார்பில் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது கோவில் பஞ்சாமிர்தம் தயாரிப்பு தேதி குறிப்பிட்டிருந்த தேதியை பதினைந்து நாட்களிலிருந்து கூடுதலாக பதினைந்து நாட்கள் வரை வைத்திருந்து சாப்பிடலாம் என்றும், அதே போல லட்டு, முறுக்கு, அதிரசம் ஆகிய பிரசாதங்களில் தயாரிப்பு மற்றும் காலாவதி தேதி விரைவில் குறிப்பிட நடவடிக்கை எடுக்கப்படும் என விளக்கம் அளித்திருந்தனர். இந்த நிலையில் மீண்டும் இன்று தேவஸ்தானம் நிர்வாகம் சார்பில் தயாரிக்கப்படும் பஞ்சாமிர்தம் தயாரிக்கும் குடோனில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி செல்லத்துரை ஆய்வு செய்து வருகிறார். திடீரென மின் இழுவை ரயில் நிலையம், பேருந்து நிலையம் வளாகத்தில் உள்ள பஞ்சாமிர்தம் கடைகள் ஏன் அடைக்கப்பட்டுள்ளது என பக்தர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.